Hello everyone, welcome to INIYA PAYANAM. இன்றைக்கி சூப்பரான ஒரு டிப்போடு தான் வந்திருக்கேன். நம்ம வீட்டில் டேபிள் ஃபேனில் உள்ள லீஃபில் நிறையவே அழுக்கு அடைஞ்சிருக்கும். அது சில சமயம் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே அழுக்கு பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிடிக்கிறதுனால நம்மளுக்கு காற்றும் வராது, கரண்ட் பில்லும் அதிகமாக வரும்.
இந்த க்ளீனிங்கில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரூ எதுவுமே கலத்த போகிறதில்ல, அப்படியே வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இப்படி இருக்க ஃபேனை இப்படி மாற்றிட்டோம். இது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் வந்து சூடான தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்ல சூடான இல்லை, ஒரு இளம் சூட்டில் உள்ள தண்ணி வந்து ஒரு கப் வந்து ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பல் துலக்கிற பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் பேஸ்ட் எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம இந்த சூடு தண்ணியில் இது சேர்க்குறதுனால சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா 2 table spoon சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வினிகர். அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நல்லா பொங்கி வரும். நல்லா கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மேஜிக் மிக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த லிக்யூடை இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த லிக்யூடு ஃபேன் க்ளீன் பண்ண மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்களுக்கு நம்ம க்ளீன் பண்ணலாம். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதே மாதிரி ஒரு பெரிய கவர் தேவை, ஒரு த்ரெட் தேவை. உங்கள் ஃபேன் எவ்வளோ பெருசாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவர் எடுத்துக்கோங்க. கீழே சுவிட்ச் இருக்க பக்கத்தில் ஒரு சின்ன கவர் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த லிக்யூட் அதில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த லீஃபுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மேஜிக் லிக்யூடை இதில் ஸ்ப்ரே பண்ணலாம். உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போதே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அதுலேருந்து அந்த அழுக்கெல்லாம் அப்படியே கலந்து வரும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, லீஃபு எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நல்லா ஸ்ப்ரே பண்ணி முடித்ததுக்கப்புறம் மேலே ஒரு கவர் போட்டுக்கலாம். உங்கள் ஃபேனு என்ன அளவில் இருக்கோ அந்த சைஸில் நீங்கள் கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அடியில் வந்து த்ரெட் போட்டு கெட்டிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபேனை ஆன் பண்ண போகிறோம். ஸோ அது பறக்காமல் இருக்கிறதுக்காக, அந்த அழுக்கு இதில் சேர்றதுக்காக நம்ம இந்த கவரை வந்து கெட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃபேனை ஆன் பண்ணியாச்சு. இப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ப்ரே பண்ணி அந்த அழுக்கெல்லாம் வந்து கலந்து இருக்கும் இல்லையா, இந்த ஹை ஸ்பீடில் வந்து இந்த லீஃப் ஓடும் போது அந்த லீஃபில் உள்ள அழுக்கெல்லாம் தெரித்து அந்த கவரில் கலெக்ட் ஆயிரும். என்னோடய ஃபேன் பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் இந்த ஸ்டெப்பை நான் ஒரு 2லேருந்து 3 தடவை ஃபாலோ பண்ண வேண்டியது இருந்து. உங்கள் ஃபேனு இவ்வளோ அழுக்காகலன்னா ஒரே ஸ்டெப்லேயே உங்கள் ஃபேனு சுத்தமாகவே க்ளீனாகி வந்துடும். இப்போ நம்ம அவுத்து பார்க்கலாம்.
இப்போ ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அவுத்து பாருங்கள். எவ்வளோ அழுக்கு வந்து போயிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த கவரில் அந்த அழுக்கெல்லாம் கலெக்ட் ஆகிருக்கும், பாக்கி அழுக்கெல்லாம் கீழேயும் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் திருப்பியும் இதே ஸ்டெப்பை நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் திருப்பியும் கவர் போட்டு மூட போகிறேன். நான் ஸ்ப்ரே பண்ணும்போது என்னோடய குழந்தையும் இதை ஸ்ப்ரே பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்களும் சேர்ந்து தான் இதை க்ளீன் பண்ணாங்க. இந்த மாதிரி ஜஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா பேக் சைடும் இந்த மாதிரி அடித்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி திருப்பியும் கவர் போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு த்ரெட் போட்டு கட்டிட்டு ஃபேனை ஓட விட்டுட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே க்ளீனாகி வந்துடும். என்னோடய ஃபேன் நல்லா அழுக்காக இருந்ததுனால இந்த ஸ்டெப்பை 2லேருந்து 3 தடவை நான் ஃபாலோ பண்ண வேண்டியது இருந்து. உங்கள் ஃபேனை நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. சிங்கிள் ஒரு ஸ்ப்ரேலேயே உங்கள் ஃபேன் நல்லா க்ளீனாகி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே க்ளீனாகி வந்திருக்க டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ அந்த சைடில் உள்ள அழுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம தென்னங்குச்சி வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க அழுக்கெல்லாம் இந்த மாதிரி தொங்கி இருக்கதை நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கலாம். சில சமயம் பார்த்தீங்கன்னா பழைய ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து டைட்டாக இருக்கும், இரும்பு பிடிச்சிருக்கும், கலத்தி எடுத்தாலே உடஞ்சி போயிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபேனுக்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணலாம். இல்லை நீங்கள் புது ஃபேனு கூட இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், கலத்தி மாத்திரம் அந்த வேலையே இல்லை. ஸோ நான் ஜஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வைப்ஸில் வந்து இந்த மாதிரி மேலே இருக்க அந்த அழுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி எடுத்துடுறேன். அப்போ நம்மளுக்கு மேலே இருக்க கலெக்டாக இருக்க அழுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீனாகி வந்துடும். ஸோ நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும் நம்ம ஃபேனு. இந்த மெத்தடை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருந்த ஃபேன் எப்படி ஆயிடுச்சுன்னு உங்களுக்கே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அங்கங்கே அழுக்கு இருக்கும், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த அழுக்கும் இல்லாமல் இருக்கும். இது நல்லா அழுக்கு பிடிச்சிருந்தனால ஜஸ்ட் அங்கங்கேயே கொஞ்சம் அழுக்கு இருக்குது. நீங்கள் நல்லா அழுக்கு பிடிக்காத ஃபேனை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இதை விட நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த லிக்விடை வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்டவ்வெல்லாம் இந்த மாதிரி அழுக்கு பிடிச்சிருக்கும், அதுக்கு கூட இந்த பாட்டிலில் உள்ள லிக்யூடை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். நம்ம குக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே க்ளீன் ஆகி வந்துடும். அந்த அழுக்கெல்லாம் சீக்கிரமாகவே ரிமூவ் ஆயிரும், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இந்த லிக்யூடை நீங்கள் ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த லிக்யூடை வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த லிக்யூடை நீங்கள் பாத்திரம் கழுவிட்டு அந்த சிங்கில் கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பூச்சி தொல்லைகள் எதுவுமே இருக்காது. நிறைய விஷயத்தில் இந்த லிக்யூடை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுத்தமாக நம்மளோட ஸ்டவ் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா எப்போவுமே அடுப்பு சுத்தமாகவே இருக்கும். நெக்ஸ்ட் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் கூட க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது சுத்தமாகவே க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பூச்சி தொல்லைகள் எதுவுமே இருக்காது. சில வீட்டில் ஈ தொல்லைகள்லாம் இருக்கும், அந்த மாதிரி தொல்லைகள் எதுவுமே இருக்காது, வந்து டேபிள் வந்து உட்காராது. ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த லிக்யூடை வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா
இந்த லிக்விட் வச்சு வாஷ் மிஷின் கூட ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஒரு தடவை இதே மாதிரி லிக்விடை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம தனித்தனி லிக்விட் தேட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஜஸ்ட் இதை மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிட்டாலே நல்லாவே அழுக்கு போய் பளிச்சுன்னு மாறிடும். ஸோ நீங்களும் இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யூஸ்ஃபுல்லான ஒரு லிக்விட் தான். இந்த லிக்விடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.